பல்வேறு கல்லூரி மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் இருபத்தைந்தாயிரம் பேர் தங்களது கண்களை தானம் செய்ததற்கான சான்றிதழ்களை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ராகுல்நாத் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு ஒற்றுமைக்கான புது முயற்சி தி கெதனஷ் இனிசியேட் என்னும் தலைப்பில் புத்தக வெளியீடு, கண்தானம் சான்றிதழ் வழங்குதல், மாற்றுத்திறனாளிகளை கௌரவப்படுத்துதல் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் என முப்பெரும் விழா சோழிங்கநல்லூரில் உள்ள தனியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னாள் மிஸ் தமிழ்நாடு டாக்டர் ஷீபா லூர்தஸ் தலைமையில் இயங்கி வரும் இந்த அமைப்பு சார்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ராகுல்நாத் கலந்து கொண்டார். இவர்களுடன் தமிழ் திரையுலக இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன், நடிகர் பப்லு பிருத்விராஜ், நடிகை ரேகா நாயர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் I am though because I am good and magic of quiet ego எனும் இரண்டு உளவியல் புத்தகங்களை மாவட்ட ஆட்சியர் ராகுல்நாத் வெளியிட்டார். முகமது சதக் கலை அறிவியல் கல்லூரி, ஆசான் மெமோரியல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, சென்னை கிறிஸ்தவ கல்லூரி, காயிதே மில்லத் ஆண்கள் கல்லூரி ஆகிய நான்கு கல்லூரியைச் சேர்ந்த இரண்டாயிரத்து ஐநூறு மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள் தங்களுடைய கண்களை தானமாக வழங்குவதற்கு ஒப்புதல் வழங்கியதற்கான சான்றிதழ்களை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ராகுல்நாத் வழங்கி அனைவரையும் பாராட்டினார். மேலும் தனித்திறமைகளில் சிறந்து விளங்கிய இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை சிறப்பிக்கும் வகையில் அவர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. ஒன்றுபட்ட சமாரியர்கள் இந்தியா அமைப்பின் தலைவரும் சமூக செயற்பாட்டாளருமான டாக்டர் ஷீபா லூர்தஸ் அவர்கள் இயக்கத்தில் உருவான எடனல் கிஃப்ட் எனும் குறும்படத்தின் முதல் பார்வை வெளியிடப்பட்டது. இந்நிகழ்வில் செங்கல்பட்டு மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரி, கண் மருத்துவ நிபுணர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பாராட்டுகளும் பண்ணாகும். அதே போன்று மேலும்.
அனைவருக்கும் இனிய
திருக்கழுக்குன்றம் இடைநிலை உதவி தலைமை ஆசிரியை கூட சிறப்பு வாய்ந்தவர். அவர்களையும் மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம். அவர் ஸ்பெஷல் அவர்களையும் மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம்.